பிப்ரவரி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்கள்.
ரிஷபராசி பர்டிகுலராக இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம், மூணு நட்சத்திரம் பலமாக இருக்குது. நல்ல பணம் ஏர்னிங் வந்துன்னு இருக்கும். எதிர்பார்க்காத பணங்கள் வரும். இடமோ இல்லைன்னா கோல்டு சில்வரில் போட்டிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை அது சம்மந்தப்பட்ட சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்ட டெக்ஸ்டைல்ஸ் பேப்பர் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பணங்கள் வந்து நல்ல விருத்தியாகி நல்ல வளர்ச்சி வரக்கூடியது. இல்லாமல் லாபத்தில் வந்து இவருக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து உங்களுக்கு லாபத்தில் வந்து இவர் உட்காந்துருக்கார் ராகு. அதே நேரத்தில் லா பதினொன்றாம் இடத்துல பெரிய லாபத்தில் இருக்கிறவர் வந்து சனி. இரண்டுமே இருக்கலாமே. குருவோட ரெண்டாம் இடத்துல வந்து எல்லாத்தையும் குரு பார்வை இருக்கிறதுனால வழிமுறைகள் நல்லா இருக்குது, செயல்கள் நல்லா இருக்குது, வீட்டு குருகணங்கள் சுப காரியங்கள் நடக்கும். அதெல்லாம் இடம் வாங்குறது, வேறு இடம் போகிறது, வேறு இடத்துல போய் இருக்கிறது, ஒரு கண்டிப்பாக புதுமனை திறப்பு விழா நடக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதே நேரத்தில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், பிஸ்னஸ் நல்ல பணங்கள் இருக்கும், எதிர்பார்க்காத பணங்கள் வரும். இடம் வாங்கி விற்கிறது கூட நல்ல ஒரு தொழிலாக அமையும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் ராகு நல்லா இருக்கான். அந்த நேரத்துலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய செவ்வாய் பலத்தை பெற்றிருந்தாலும் நல்ல பலன். குரு ரெண்டாம் இடத்துல இருந்து ஒரு வெற்றியை கிடைக்கிறான். அது இல்லாமல் கொஞ்சம் இடுப்பு கால் வலி இருக்கலாம், சின்ன சின்ன கழுத்து வலிகள், அது இல்லாமல் உடம்போட ஷோல்டர் வலிகள்லாம் வரும், பாடி பெயின். அது போக போக சரியாயிடும். அதுக்கு சிவனோட வழி பிரதோஷ வழிபாடு பண்ணுறது நல்லது. சிவன் கோயில் போக போக இன்னும் வளரும். அது இல்லாமல் எப்போனா டைம் கிடைச்சா ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. இந்த வளர்ச்சி பெரிய விதமாக ஆகும். அது இல்லாமல் செவ்வாய்க்கு முருகருக்கு வழிபாடு பண்ணுறது நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் புதுமனை விழா, அது இல்லைன்னா திருமண வழிகள் விழா, நல்ல ஒரு வழிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல லைஃப் இருக்கும்.